Remember the prisoners and remember those who are mistreated அப்படின்னு ஆங்கிலத்தில் இருக்கு. ரிமெம்பர் த, அதாவது கட்டுண்டவர்கள். இதை வந்து ஆம், பிசாசின் கட்டில் இருக்கிறவர்கள், விடுதலை ஆகாமல் இருக்கிறவர்கள், ஏமேன். அல்லது ரியலாகவே அவர்கள் ஆ, அந்த சினாரியோவில் அவர்களை கொண்டு போயிட்டு சிறையில் வச்சிடுறாங்க இல்லையா? ஏமேன். காஸ்பல் நிமித்தம், இயேசு நாமத்தை பிரசங்கிக்கப்பட்டது நிமித்தம் அவர்கள் போய் துன்பத்தை அனுபவித்து சிறையில் இருக்கிறாங்க பாருங்க, அப்படி கூட எடுத்துக்கொள்ளலாம். ஏமேன். தேவனுடைய பிள்ளைகள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கட்டில் மாட்டிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்து அவர்களுக்காக நீங்கள், வசனம் சொல்லுது பாருங்க, remember the prisoners and the and the and the people who are mistreated. Amen. Mistreatment is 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 it is a sin. Amen. ஒரு கணவன் ஒரு மனைவியை மிஸ்ட்ரீட் பண்ணீங்கன்னா சின். ஒரு மனைவி ஒரு கணவனை மிஸ்ட்ரீட் பண்ணீங்கன்னா சின். ஏமேன். இந்த அடிக்கிறது, இந்த உதைக்கிறது, இதெல்லாம் ஒரு கிறிஸ்டியன் லிவிங் கிடையாது. இந்த மாதிரிலாம் வந்து நான் பலமுறை போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று போட்டிருந்தேன். ஏமேன். ஒரு கிறிஸ்தவர்கள் ஒரு கிறிஸ்துவ ஃபேமிலியிலேருந்து அந்த மாதிரிலாம் நான் பார்த்தேன். ஏமேன். மனைவியை வந்து அடித்து துன்புறுத்தல் இதெல்லாம், அது இந்த ஊர்லெல்லாம் கை வச்சாங்கன்னா அவ்வளோதான். போயிட்டு நம்ம ஊர் களி, இந்த ஊரில் பர்கர், உள்ளே போயிட்டு பர்கர் தான் சாப்பிட்ணும் நீங்கள். <laughs> ஒரு ஃபோன் கால் பண்ணாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, கேள்வியே கிடையாது, தூக்கின்னு போயிட்டு ஜெயிலில் தான் போடுவாங்க. ஏமே அவ்வளோதான், லைஃப் ஸ்க்ரூ ஆகிடும், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது, வேலை கிடைக்காது. ஏமேன். எல்லா பிரச்சனையும் வந்துடும். ஆகவே நான் நம்ம சபையில் அப்படி யாரும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏமே மிஸ்ட்ரீட்மெண்ட்டை பண்ணக்கூடாது. ஏமேன். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, மிஸ்ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஏமேன். கணவனானாலும் சரி மனைவி ஆனாலும் சரி, உங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்கள மிஸ்ட்ரீட்மெண்ட் நீங்கள் செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் ரட்சிப்பு கேள்விக்குறி. நீங்கள் பார்க்கணும், உன்னை நீயே ஆராய்ந்து பார்க்கணும். நான் மறுபடியும் சொல்கிற ஒரு புத்திமதியாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வருடத்தினுடைய ஆரம்ப புத்திமதிகள் இதெல்லாம். அடுத்து பாருங்க, ஹalleluya, அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். எப்படி நினைக்கணும் அப்படின்னா, இங்க பாருங்க, உன்னுடைய சரீரத்தோடே அவர்களை நினைத்துக்கொள். Putting yourself into their shoes அப்படின்னு தெரியுமா? அந்த மாதிரி அந்த காரியம் உனக்கு நடந்தா எப்படி இருக்குமோ, அதை நீங்க கோத்ரூ பண்ணா எப்படி கோத்ரூ பண்ணுவீங்களோ அது போல அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை நினைத்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணி, ஏமேன், அந்த கட்டுண்டவர்களுடைய விடுதலைக்காக நீங்க ஜெபிக்கணும். இது இது கட்டளை இது. ஏமேன். இப்படி மெடி இப்படி ஜெபிக்க தவறுனீங்க அப்படின்னா ஏதோ சம்திங் ராங், உங்ககிட்ட ஏதோ நீங்க வளரலன்னு அர்த்தம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க வளரல அப்படின்னு அர்த்தம். அப்படி பண்ணலைன்னா, இப்போ இல்லை, ஒருவேளை அப்படி இருந்தீங்கன்னா நீங்க வளரலன்னு அர்த்தம். சும்மா சொல்லுங்களேன், பரவாயில்ல, ஊழியம் பண்ணுங்க. ஏமேன். ஒருவேளை பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ஒருவேளை பாஸ்டர் சொல்ற மாதிரி வசனம் சொல்ற மாதிரி நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்க இன்னும் வளரலன்னு அர்த்தம். ஏமேன். கிறிஸ்துவுக்குள்ள நீங்க வளரணும். ஏமேன். ஹalleluya, பிரைஸ் லார்ட். அப்போ பாருங்க, மிஸ்ட்ரீட் பண்ணக்கூடாது, ஒருத்தரை மிஸ்ட்ரீட் பண்ணக்கூடாது. ரெஸ்பெக்ட் ஈச் அதர், கனம் பண்ண கற்றுக்கொள்ளணும். ஏமேன். பக்கத்தில் பார்த்து சொல்ல, கனம் பண்ண கற்றுக்கொள்.
ஆமென், ஹalleluya. அதாவது ஒன் பாடியா. அப்ப அந்த பாடி வந்து பாருங்க, ரெண்டு விஷயம் இருக்கு இந்த பாடியில. உங்க சரீரத்தை போல. இரண்டாவது இன்னொரு விஷயம், ஒன் அதாவது பாடி அப்படின்னாவே it talks about Jesus Christ and the church, இல்லையா? அப்போ இந்த சபையில ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லாருமே கூடி ஜெபிக்கணும். பேதுருவையும் யோவானையும் கொண்டு போயிட்டு சிறையில் பண்ணிட்டாங்க. ஆமென். சிறையில் வச்சிட்டாங்க. என்ன பண்ணான் அவன்? அவன் வந்து அந்த சப்பானியை குணப்படுத்திட்டான். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்தில் அவன் என்ன பண்ணான்? அந்த ஆட்டுக்கால் வாசல்ல இருக்கக்கூடிய தேவாலயத்தின் வாசல்ல இருந்தவனை பார்த்து சொல்றான், உன்கிட்ட நான் கொடுக்கறதுக்கு பொண்ணு இல்லை, பொருள் இல்லை, என்கிட்ட இருக்கிறத பாரு, என் கண்ணை பாரு அப்படின்னு. ஆமென், அல்லேலூயா. கண்ணுல ஒரு ஃபயர் இருக்கணும். ஆமென், ஆமென். உலகம்லாம் சொல்லுது என்னது, வேணாம் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், என்னென்னவோ சொல்லுது. ஏய் நான் ஃபயர்டா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இருக்கணும் நீயும். ஆமென். வசனம் சொல்லுது, உன் கண்ணிலே தெரியணும். ஆமென், ஆமென். உங்கள் கண்ணை பார்த்தா ஆவியானவருடைய ஃபயர் இருக்கணும். ஆமென். என் கண்ணை உற்று நோக்கி பாருன்னா, நான் அது நான் அப்படியே ஜூம் பண்ணி பார்க்குறேன், ட்ராமாட்டிக்காக பாருங்க. அவன் அப்படியே ரா ட ட ட ட ட அப்படின்னு பார்த்துருப்பான்னு நினைக்கிறான். அவன் கண்ணை அப்படியே பார்த்துருப்பான். ஒன் டூ த்ரீ. அப்போ சம்திங் அவன் கண்ணில் இருந்து ஏதோ வந்திருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. உங்கள் கண்ணையும் நம்ம கண்ணையும் பார்த்து அந்த மாதிரி ஒருத்தன் சுகமாயி சாட்சி சொல்லி இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஏமேன். கண்ணை பார்த்தா ஃபயரை போகணும். ஏமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் அக்னி போகணும். ஆண்டவர் பார்க்குறாரு, அந்த எம்மாவூர் சீஷரிடத்தை பார்த்து அவனுக்கு தெரியல. அதுக்கப்புறமா பார்த்து உன் இருதயம் கொழுந்து விட்டு எரியலையான்னு கேட்குறாரு. இப்படி தான் இருக்கணும் நம்ம வாழ்க்கை. எப்பொழுதுமே ஃபயராக தான் இருக்கணும், ஆவியானவருடைய நிறைவில் இருக்கணும். ஏமேன், ஹல்லேலூயா. எம்மா ஒரு சீஷரிடத்துல இயேசு கேட்ட வார்த்தை அது, உன் இருதயம் கொழுந்து விட்டு எரியவில்லையா? அவன் என்ன பாருன்றான், கண்ணை பார்க்கறான். இயேசுவின் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட என்று சொன்ன உடனே அடுத்த நிமிடம் அவன் கால்கள் பெலன் கொண்டது, கரடுகள் பெலன் கொண்டது, அவன் எழுந்து குதித்தான். உடனே இவனை பிடிச்சி போறாங்க, யார் நாமத்தினால நீ இதை செய்த அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணா, சேவல் கூவுறப்போ இயேசு தெரியுமாயா? ஐயா தெரியாதையா அவரை. இன்னொரு முறை வந்து கேட்குறான், ஒரு லேடி வந்து கே ஏய் நீ அவரு கூட பார்த்தனே உன்னை. ஏய் அந்த ஆளெல்லாம் எனக்கு தெரியாது. மூணாவது பார்க்குறான், ஆ நிச்சயமா நீ அவர் கூட தான். ஏய் அந்த ஆள் யாருன்னே எனக்கு தெரியாதியா என்று சொல்லி சத்தியமா எனக்கு தெரியாதியான்னு சொல்லிட்டு சபிக்கவும் சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். ஏய் அவன் கர்ஸ் பண்ண ஆரம்பிச்சான். ஆனா அந்த ஃபயர் ரெண்டாயிரம் நூத்தி இருபது பேர் மீது அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் அபிஷேகத்தின் நிறைவு அவர்கள் மேல வந்த உடனே, கர்த்தருடைய அபிஷேகம் வந்த உடனே ஒரு ஃபயர் கண்ணுக்குள்ள வந்துடுச்சு. ஆமென். ஃபயர் வெளியில இருந்தப்போ சத்தியம் பண்ணவும் சபிக்கவும் தொடங்கினா, இப்போ ஃபயர் கண்ணுக்குள்ள வந்துடுச்சு. ஆமென். இப்போ சொல்றான், ஏ நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால தான் நான் அவனை சுகப்படுத்தினேன், என்ன பண்ணுவ அப்படின்னு எதிர்த்து நிற்கிறான். இவர்கள் பேசின தைரியத்தை பார்த்து வசனம் சொல்லுகிறது, இவன் கலிலேயனாச்சே, இவனுக்குள்ள எப்படி தைரியம் வந்துச்சு என்று சொல்லி இவர்கள் இயேசுவோடு இருந்தவர்கள் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இந்த அனுபவம் உனக்கு இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா.